நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் பாதி விலைக்கே ஹோல்சேல் விலையில ரீட்டைலில் வாங்கிக்கலாம். வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துருக்கோம் டூ பர்னர்லாம். த்ரீ சீட்டர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம், பத்து வருஷம் வாரண்டியோட. ஃபைவ் கிலோ ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துறோம். ஏர் கூலராக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
இருக்கு.
ஃபைவ் சீட் எடுக்கிறீங்களா எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எடுத்துருங்க. குயின் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். எம்டி சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நான் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. மூணுக்கு ரெண்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். டூ டோர் புக் ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா அந்த மாதிரி ஜீரோ பர்சன்ட் ஜீரோ காஸ்ட் இஎம்ஐலேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு குண்டூசி எடுத்தாலும் நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம்.
Hello all, welcome to Travelling Channel. So வீடியோ இடத்துல விட இருப்பீங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடத்தில் லொக்கேட்டாக இருக்கிற SAI ENTERPRISES அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்களை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட மார்க்கெட்டோட கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க தான். ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க. என்ன தெரியுங்களா? சொல்லிருங்க பிரதர், என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்க ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கான பொருள் வந்து இங்கே ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
எது வேணால் எடுத்துக்கலாம், இங்கே இருக்க பொருள்
எது வேணால் எடுத்துக்கலாம். இதுன்னு இல்லை, இன்னும் ஒரு இருபது பொருள் இருக்குது, அதில் எது வேணால் எடுத்துக்கலாம்.
இருக்குது. இந்த மாதிரி ஸ்மால் அப்ளையன்ஸ் ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்க போகிறீங்க.
ஏ ஆமாம், கண்டிப்பாக.
இது மட்டும் இல்லைங்க, அதான் என்ன ஆஃபர், நீங்கள் பத்தாயிரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பர்ச்சேஸருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃப்ரீ கிஃப்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர் சாய்ஸ் தான் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அது வந்து பத் கண்டிப்பாக பத்தாயிரரூவான்னு இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பெரியான ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தான கிஃப்ட்.
ஒரு வாரத்துக்கு கிஃப்ட் இருக்குது,
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்தாயிரம் ரூபாய்க்கு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒவ்வொரு பெரிய பெரிய கிஃப்ட் இருக்குது.
கிஃப்ட் இருக்குது. அதாவது பை ஒன் கெட் ஒனுங்கிற ஆஃபர் தான் இந்த ஆஃபர் சொல்ல போனால்.
கண்டிப்பாக
ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வாரண்டி இருக்குது, டெலிவரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. என்ன எதுங்கிறது கம்ப்ளீட்டாக பார்த்துலாம். ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ப்ரோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் அப்ளைன்சஸ் பார்த்துடலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு குண்டூசி எடுத்தாலும் நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டுங்க.
குண்டூசி கூட எடுத்து குண்டூசி கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே இங்கே பாருங்க, ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துருக்கோம். டூ பர்னர்லாம் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
டூ பர்னருங்களா?
த்ரீ பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். ஃபோர் பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். மிக்ஸி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்கோம். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஸ்மால் அப்ளைன்ஸே கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா water purifier, water heater, iron box, gas stove, cooker, kettle எல்லாமே இங்கே பாருங்க.
இல்லாத ஐட்டமே கிடையாதுங்க.
குக்கரு எல்லாமே இருக்குது ப்ரோ.
பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
இங்கே நம்மக்கிட்ட இல்லாத எதுவுமே கிடையாது. இங்கே ஒவ்வொன்றும் செக் பண்ணிக்கோங்க. பணியாரக்கல், ஆப்பச்சட்டி எல்லாமே நீங்கள் தான் சொல்ல பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணியாரக்கல் நூற்றி ஐம்பது ரூபா இருக்கட்டும். நீங்கள் நீங்கள் அதே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள்
ஏன் ப்ரோ இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு பல்காக ஒரு பத்து பீஸ் இருபது பீஸ் வேணாலும் கொடுக்கலாங்களா?
ப்ரோ. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் கிஃப்ட்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தெரியும், உங்கள் சொல்லணுங்கிறது கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இங்கேருந்து டாப் டு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாமே ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கடைகளுக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஹோல்சேல் தான்.
ஸோ வந்து கார்பரேட் கிஃப்ட் எல்லாமே கொடுத்து தான் இருக்கும். நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க.
வாட்டர் பியூரிஃபையர் ஆறாயிரம் ரூபாய்க்கு
ஆமாம், நான் தான் சொல்ல பாருங்க, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த பொருள் நீங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும், நீங்கள் பொடி பொருள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எந்த பொருள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மூவாயிரம் மதிப்புள்ள பொருள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிஃப்ட்டாக கொடுத்துருவோம்.
கிஃப்டாக கொடுத்துடலாம். அதே மாதிரி இங்கே பாரு கிரைண்டர்
ஆமாம், கிரைண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் கிரைண்டரே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காப்பர் கிரைண்டர்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காப்பர் வைண்டிங் கிரைண்டர் கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி
சூப்பர் ப்ரோ, சூப்பர். அதே மாதிரி வாட்டர் ஹீட்
கிராம்டன் வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாட்டர் ஹீட்ரு கரெக்டுங்களா
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். மைக்ரோ ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்துறோம்.
ப்ரோ? என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கம்பெனி வாரண்டி கேரண்டியோட உங்களுக்கு கொடுத்துடலாம்.
சூப்பருங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மினி ஏர் கூலர்லாம் இருக்குது.
ஒரு ஏர் கூலராக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
மூவாயிரம் ரூபாய்க்கு ஏர் கூலர்.
மூவாயிரம் ரூபாய்க்கு ப்ரோ.
சூப்பருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் அப்ளைன்சஸ் பார்த்தலாம். வாஷிங் மிஷின் வச்சு பார்த்தலாம் ப்ரோ. வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குங்களா?
ஒன்லி வாஷர் ஒனிடா ஒன்லி வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா லில்லி புட் மாடலு ஆறரை ஆறரை கேஜி வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். தயாரிக்கிற கம்பெனிக்காரங்கனால மட்டும் கொடுக்க கூட கொடுக்க முடியும்.
என்ன பிராண்டு ப்ரோ ஆக்சுவலாக அது?
ஒனிடா
ஒனிடா பிராண்ட். ஒனிடா பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஆறரை கேஜி
ஆறரை கேஜி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் நமக்கு ஸ்டாக் இருக்குது. கீழே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்குது. ரெடி பீஸ் ஸ்டாக்காக இருக்குது. எல்லாமே பாக்ஸ் பீஸ் தான், சீலே ஓப்பன் பண்ணாமல் இருக்க மாட்டிருக்கு.
ரெடி பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கென் ஸ்டார். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டும் பண்ணுறோம். Whirlpool, LG, Samsung, Godrej, எல்லா கென் ஸ்டாரு எல்லா பிராண்டும் பண்ணுறோம்.
okay
நீங்கள் பாருங்கள், அப்படியே வந்து டாப் லோடில் போயிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் இது பாருங்கள், செக் பண்ணுங்கள். Whirlpool three sixty Bloom wash pro வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரரூவா இருக்கா?
ஓகே.
நீங்கள் இதை பதினெட்டாயிரரூவாய்க்கு எடுத்துகிட்டு போயிருங்க.
ஸோ ஆன்லைனோட ரேட் கம்மி தான்.
அஞ்சாயிரரூவா ப்ரோ.
லைவாக செக் பண்ணி எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
இப்போ என்ன ஒரு கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் மேக்ஸிமம் வந்து எல்லா கஸ்டமரும் ஆன்லைன் போக மாட்டாங்க. இப்போ ஷோரூம் போவாங்க. ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரரூவா இருக்குன்னு வைங்களேன்.
ஓகே
ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா இருக்கும்.
ஓகே.
நாங்கள் பதினெட்டாயிரம் கொடுக்குறோம்.
ஸோ அப்படியே அதான் அதான் ஷோரூமோடையும் ஆன்லைனோடையும் டிஸ்கவுண்ட் ஆகுது.
அப்போ கிட்டத்தட்ட என்ன கணக்காச்சுங்க? ஏழா ஏழாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுதுங்களா? என்ன என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு இடைத்தரகர்கள், எந்த ஒரு இன்டர்மீடியேட் ஒரு சென்டரில் ஒரு மிடில் பர்சன் வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம எல்லாமே டைரக்ட் கோடு வச்சு டேரெக்டாக கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். இப்போ வேர்ல்பூல்னு எடுத்துட்டிங்கன்னா வேர்ல்பூல் கம்பெனியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டைரக்ட் கோட் இருக்குது.
கோட் இருக்கு. ஓ
டேரக்ட் கோடை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பீஸ் பில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பிரான்ச் இருக்குது. டேரக்ட் பில் பண்ணி ஏழு பிரான்ச்சுக்கு நாங்கள் சப்ளை பண்ணிடுவோம். இரநூறு பீஸ் அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு ரேட் வந்து எந்த அளவுக்கு கம்மியாகுமோ அந்த அளவுக்கு கம்மியாகும்.
ஃபுல் ஸ்டாக் எடுத்துருவீங்க. ஓ
எல்லாமே உங்களுக்கு கம்பெனி வாரண்டி, கேரண்டி, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே கம்பெனி சைட்லேருந்து தான் வரும்.
இப்போ வாரண்டி கேரண்டினா கம்பெனி தான் கேரண்டி.
எல்லாமே கம்பெனி சைடு தான். நாங்கள் வந்து எதுவுமே பண்ண போகிறது இல்லை. எல்லாமே கம்பெனி சைடு தான். பட் சேம் ஷீல்டு பீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
கம்மியான ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
எல்லாமே இருக்குது. ஹையர் இருக்குது, லாய்டு இருக்குது, வேர்ல்பூல் இருக்குது, சாம்சங் இருக்குது, ஐஎஃப்பி இருக்குது, எல்லா பிராண்டும் இருக்குது உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
ஃப்ரண்ட் லோடு டாப் லோடு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா?
இதே வந்து செமி ஆட்டோமேட்டிக் போயிட்டீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
எட்டாயிரத்தி ஐநூறு செமி ஆட்டோமேட்டிக்கா?
எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங் இருக்குது. ஏ சாரி ஏழாயிரத்தி எட்நூறு இங்கே வாங்க, இங்கே காமிங்க.
என்ன ப்ரோ அது?
ஏழாயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்குது semi automatic Kenstar brand.
semi automatic machine கரெக்டுங்களா? Ken star brand இது. Okay, washing machine okay. Fridge எடுத்துட்டேன்னா ப்ரோ
ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரம் ரூபாலேருந்து கொடுத்துடலாம்.
பதினோராயிரம் ரூபாய்க்கா
ஆமாம், எல்ஜி பிராண்டு ப்ரோ. யார் கொடுக்குறா சொல்லுங்கள்?
ப்ரோ? சீரியஸ்
பதினோராயிரம் ரூபாய்க்கு த்ரீ ஸ்டார் ரேட்டிங் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு லிட்ரு பதினோரு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
லெவன் தௌசண்ட்க்கு ஃப்ரிட்ஜு கரெக்டுங்களா?
ஆமாம், அப்படியே நீங்கள் பாருங்கள், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்ட்டு ஸ்க்ராட்சு டேமேஜ் எல்லாமே ப்ரோ. இப்போ நாங்கள் டென்ட்டு ஸ்க்ராட்ச் விற்கிற மாதிரி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷீல்டு பீஸ் வருமா ப்ரோ சொல்லுங்கள்?
ஓப்பனே பண்ணாது. இது மட்டும் இல்லை, இதெல்லாம் பாருங்க, ஒன்றும் பிரிக்கவே இல்லை கரெக்டுங்களா?
இல்லை ப்ரோ, நான் என்ன அதான் ப்ரோ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி டென்ட் ஸ்க்ராட்ச் இருந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஷீல்டு வந்து வருங்களா? நாங்கள் எடுப்போமா?
ஷீல்டு வரக்கு வாய்ப்பே இல்லை.
பாருங்கள், எல்லாமே அதே பீஸ் தான்.
ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே இங்கே பாருங்க பாக்ஸ் பீஸு.
நீங்கள் டபுள் டோர், நீங்கள் சிங்கிள் டோர் எடுத்துட்டீங்கன்னா பதினோராயிரம்லேருந்து கொடுக்குறோம். டபுள் டோர் எடுத்துட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரரூவாலேருந்து கொடுக்குறோம்.
பதினெட்டாயிரம் ரூபா டபுள் டோர்.
பதினெட்டாயிரம்லேருந்து டபுள் டோர் கொடுக்குறோம். என்ன சொல்ல பண்ணுங்க, இப்போ சொல்கிறேன், எந்த பொருள் நீங்கள் பத்தாயிரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் உண்டு கண்டிப்பாக.
சூப்பருங்க, ஃப்ரீ கிஃப்டோட கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ப்ரோ இங்கே பாருங்கள், பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன ப்ரோ இல்லை இதில் சொல்லுங்கள்?
ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே அப்படியே சீல்டு பீஸ் தான்.
எல்லாமே நான் தான் ப்ரோ நான் என்ன சொல்கிறேன்னா, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு உண்டான G S T bill, company warranty guarantee.
Okay,
இப்போ உங்கள் நீங்கள் பில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க, வேர்ல்பூல் கம்பெனிலேருந்து.
ஓ இன்ஸ்டாலேஷனுக்கு
ஆமாம், இந்த மாதிரி கூப்பிடுவாங்க, எங்கே இருக்குங்க லொக்கேஷன் என்னன்னு கூப்பிடுவாங்க. அவங்களே வந்து வாரண்டி இதெல்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே டிவிக்கு மட்டுமே இந்த ரூம் மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஒரு டிவி யூனிட் செட் அப்படியே ஃபுல்லாக போட்டு
ஆமாம், முப்பத்தி ரெண்டு இன்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஏழாயிரத்தி
லாஸ்ட் டைம் இதே உங்கள் யூடியூப் சேனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாம்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட்டு கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
ஸோ இரண்டு சேல் ப்ளஸ் இந்த ஆஃபர்
அதே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பதினேழு
எல்லாமே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் வாரண்டியாக கொடுக்குறோம்.
பாஞ்சு வருஷம் வாரண்டி
பதினஞ்சு வருஷம் வாரண்டி வித் ஜிஎஸ்டி பில் வாரண்டியோட எழுதி கொடுத்துட்றோம்.
எழுதி கொடுத்துட்றது கரெக்டுங்களா?
நாங்கள் நாங்கள் எங்கெங்க போகிற போகிறோம்?
என்னென்ன பாக்ஸ் ப்ரோ ஆக்சுவலாக?
நாங்கள் வந்து ஏழு பிரான்ச் ஏழு எட்டு பிரான்ச் வச்சு நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கே ஓடி போயிட போகிறோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்மளே இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆச்சு, நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் ஏன் வந்து பதினஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்னா அது கம்ப்ளைண்ட் வராதுங்கிறனால தான் நாங்கள் வாரண்டி கொடுப்போம்.
தைரியமாக கொடுக்குறீங்க.
கம்ப்ளைண்ட் வர பொருளை வந்து வாரண்டி கொடுத்து விற்று தலைவலியாக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
கண்டிப்பாக. அதனால ஒரு விஷயம் தான் இந்த இது.
அது மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கா?
ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு போட் ஸ்பீக்கரை வெறும் இந்த சவுண்ட் பார் மட்டும்தான் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். நாப் முப்பத்தி ஆறு வாட்ஸ். ப்ரோ நம்ம எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் பண்ணுறது இல்லை, ஃபர்னிச்சரும் பண்ணுறோம். நீங்கள் இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும், சோஃபா எடுத்தீங்கனாலும் இரநூறு ப்ராடக்ட் இருக்குது, கட்டில் எடுத்தீங்கனாலும் இரநூறு ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்து போய்க்கலாம். வெறும் த்ரீ சீட்டர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம், பத்து வருஷம் வாரண்டியோட.
பத்து வருஷம் வாரண்டியோட கரெக்டுங்களா?
பத்து வருஷம் வாரண்டிக்கும் ஜிஎஸ்டி பில்லு வாரண்டி கேரண்டி எல்லாமே போட்டு கொடுத்துறோம்.
Super bro. அதாவது ஃபைவ் சீட்டர் எடுத்துக்கணும் ப்ரோ.
நீங்கள் அப்படியே பாருங்க, ஃபைவ் சீட் எடுக்கிறீங்களா? எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எடுத்துருங்க.
எட்டாயிரத்தி ஐநூறு.
எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எடுத்துருங்க, அது பத்து வருஷம் வாரண்டியோட எடுத்துருங்க.
ஸோ எந்த பீஸ்ன்னு பார்க்கலாமா ப்ரோ? இங்கே இருக்கிறதா
ப்ரோ இங்கே பாருங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ப்ரோ நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
த்ரீ சீட்ரு
ஆமாம், நான் தான் சொல்கிறேன் பாருங்க. இல்லை இதே பொருள் வந்து இது குவாலிட்டி இல்லை. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வா நம்ம ஆயிரம் பேசலாம் வீடியோக்கோசரம் இல்லைங்களா?
கண்டிப்பாக
வீடியோவில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொல்லி நான் வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன வேணால் பேசலாம். ஆனால் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நான் வாயில சொல்கிறேன்னு வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க. நீங்கள் நேரில் வாங்க, பாருங்க, ப்ராடக்ட் பாருங்க, குவாலிட்டி செக் பண்ணுங்க, ப்ரைஸ் பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் திருப்தியாக சந்தோஷமா எடுத்துகிட்டு போங்க.
எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா?
அதே மாதிரி தான் ஃபைவ் சீட்டரும்.
ஃபைவ் சீட்டர்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க. இல்லை கொஞ்சம் லக்ஸரியாக இந்த மாதிரி மாடல்லாம் வேணும். இதில் எப்படி ப்ரோ ஆக்சுவலி இந்த மாதிரி?
ப்ரோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் கொடுத்து எடுத்துகிட்டு போயிருங்க ப்ரோ.
ப்ரோ. இவ்வளோ பெரிய செட்டா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இதெல்லாம் எடுக்க முடியாது பிரதர்.
கண்டிப்பாக சொல்கிறேன் ப்ரோ, இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறோம். நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் கப் மாடல் சோஃபா நீங்கள் இங்கே பாப்கார்னோ இல்லை வாட்டர் பாட்டிலோ வச்சுட்டு நீங்கள் தாராளமாக உட்காந்து டீ பாட்டு சாப்பிட்லாம்.
கப் ஹோல்டர் வச்சது எல்லாமே அதே ப்ரைஸ் தான்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக த்ரீ சீட்டு தான். ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் வரும். நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது, அஞ்சாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது, ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது. ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாதிரி ரேட் வரும் உங்களுக்கு.
ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபைவ் சீட்ரு
இல்லை ஆமாம், ஃபைவ் சீட்லாம் வந்து ப்ரோ இப்போ சொல்கிற மாதிரிங்க எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். பத்து வருஷம் வாரண்டி கேரண்டி வித் ஜிஎஸ்டி பில்லோட எல்லாமே இருக்குது.
பில்லோட கொடுத்துருங்க, கரெக்டுங்களா?
இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு லைன் எடுத்துட்டீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு, ஒரு லைன் எடுத்துட்டீங்கன்னா பத்தாயிரம் வரும், ஒரு லைன் எடுத்துட்டீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாடல் உங்களுக்கு ஒவ்வொரு ரேட் வரும்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. வந்தீங்கன்னா எதை பர்ச்சேஸ் பண்ணுறேனே தெரியாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா எடுத்துனா
ப்ரோ. நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கஸ்டமர் வராங்கன்னா வந்துட்டு நீங்கள் பார்த்தோன்னே வாங்கிட்டு போங்கங்கிற நான் சொல்ல கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கடையில் விசாரிச்சுட்டே ஆறாவது கடையாக நம்ம கடை வாங்க. இப்போ நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா பல்லட திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நகர்லேருந்து நூறு மீட்டரில் சக்தி பழனி பழனிசாமி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
பழனிசாமி மண்டபத்தில் இருக்குது
நீங்கள் வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வர வழியிலே ஒரு அஞ்சாறு கடை இருக்கும் இல்லையா, நீங்கள் அஞ்சாறு கடையும் பார்த்துட்டே வாங்க.
இருக்கும்.
பார்த்துட்டே ஒரு கொட்டேஷன் மாதிரி கூட வாங்கிட்டு வாங்க. நம்மளோடதும் பாருங்கள், நம்ம ப்ரைஸும் பாருங்கள், குவாலிட்டியும் பாருங்கள், செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு மற்ற கடையை விட வந்து நீங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை ஜாஸ்தியாக இருக்குன்னா இங்கே பாருங்கள், இங்கே நான் இதை பாட்டு வந்தால் இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் அந்த பொருள் வந்து அவங்க என்ன ரேட்டு கொடுத்தாங்கன்னா அதோட பாதி ரேட்டுக்கு நான் கொடுத்துறேன்.
இது மாதிரி யாருங்க சொல்லுவாங்க?
கொடுக்கலன்னா நீங்கள் வந்து என்னை என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, நான் உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் மேலே வந்து கேஸ் கூட போடலாம் தாராளமாக Bro.
Super bro, super bro.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ சீட்டு ஃபைவ் சீட்டு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல் கார்னர் பார்க்கலாம். எல் கார்னர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அறுபது சோஃபா இருக்குது ப்ரோ. இந்த எல் கார்னர் என்ன ரேட்டு கொடுக்கலாம் ப்ரோ?
ப்ரோ இது என்ன ப்ரோ ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்லுவீங்களா?
ப்ரோ நாற்பத்தஞ்சாயிரரூவாவில் வேணாம், நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள்.
ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா?
இல்லை ப்ரோ உண்மையாக சொல்லுங்கள் ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ?
பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
பதினேழாயிரம் எவ்வளோ பெரிய கார்னரா ப்ரோ?
ப்ரோ பாருங்க
சும்மா ஏதோ வீடியோக்கு சொல்லி
ப்ரோ, சத்தியமாக இல்லை ப்ரோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் என்ன கோலத்தில் இருக்கேன்னு. பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி. இப்போ நீங்கள் என்னென்னு என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஆஃபர் சொல்லியிருக்கோம்.
அந்த ஃப்ரீ கிஃப்ட்டு. ஆமாம்,
பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினேழாயிரம் ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சோஃபா மதிப்புள்ள ஒரு சோஃபா பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட்.
கிஃப்ட்டும் கொடுக்குறீங்க. ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ்
ஆமாம், நம்ம கிட்ட நீங்கள் எந்த பொருள் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா buy one get one offer நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம்,
அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் லக்ஸரியாக இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ரேஞ்ச் வரும் ப்ரோ.
இருபத்தி மூணு அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி வரும்.
இருபத்தி ஓராயிரம் ரூபா. இங்கே பாருங்க எத்தனை மாடல் இங்கே இருக்குது பாருங்க.
பாருங்கள், நிறைய மாடல் இருக்குது, அப்படியே காமிச்சு கொடுங்க
கன்ஃபியூஸ் ஆயிரம் பார்க்குறவங்க வந்தாங்கன்னா அவ்வளோ மாடல்ஸ் வந்து லைவ் ஸ்டாக் வச்சுருக்காங்க.
ப்ரோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேம்ரோ சோஃபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடன் வித் குஷனோட வரும். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு ப்ரோ கொடுக்கலாம்?
அப்புறம் என்ன ப்ரோ, ஒரு பதினெட்டாயிரரூவா சொல்லுவீங்களா?
ப்ரோ இல்லை ப்ரோ, வெறும் வெறும் பதிமூணாயிரம் கொடுக்குறோம்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கா?
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டு ரேட்டே பதிமூணாயிரம் நீங்கள் எடுத்துட்டு போங்க.
த்ரீ சீட்டர் மட்டுமா? இல்லைப்பா,
வெளியில் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறுவா கம்மியாக கொடுக்குறோம். பதிமூணாயிரூவாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று கரெக்டுங்களா?
நீங்கள் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஒரு ஒரு பீஸ் எடுத்தால் பதினாயிரத்தி ஐநூறு கொடுப்போம். ஒரு பத்து பொருள் எடுத்தால் பதினாறாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸே வெறும் பதிமூணாயிரம் கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் ப்ரோ. கட்டல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கட்டல் பார்த்தலாம் ப்ரோ. கட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறுக்கு மூணு சைஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எந்த கட்டிலுமே வந்து ப்ளைவுட்டு அதெல்லாம் நாங்கள் போடுறதில்ல.
போடுறதில்ல.
எதுனாலுமே மரம். இப்போ மா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாகனி போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்கீஷியா பண்ணுறோம், ரப்பர் ரூட் பண்ணுறோம், தேக்கு பண்ணுறோம், கேரளா தேக்கு பண்ணுறோம், நிலம்பூர் தேக்கு பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு விதமான கட்டல் பண்ணுறோம். எதுவுமே நாங்கள் வந்து எம்டிஎஃப்ஓ ப்ளைவுட் போட்டு பண்ணுறது கிடையாது. ஆறுக்கு மூணு கட்டல் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
எது ப்ரோ? மரக்கட்டிலா?
ஆறுக்கு மூணு கட்டல்.
மரக்கட்டில்
ஆமாம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு அஞ்சு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஆமாம்.
சூப்பருங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாகனி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கீஷியா பெண்டு மாடல்.
ஓகே சார்.
இது வந்து நார்மல் கிடையாது.
பெண்ட் மாடல்
எல்லாமே பாருங்கள் டிசைனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குயின் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கோ?
ஆமாம். கிங் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா வெறும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆமாம்.
இருபத்தோராயிரம் கிங் சைஸ் கரெக்டுங்களா?
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் வாரண்டியோடு கொடுத்துடலாம்.
பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்துடும்.
ஆமாம். இங்கே பாருங்கள் ஒவ்வொன்றும் டிசைன் பாருங்கள்.
இங்கே பாருங்க ப்ரோ, என்ன ப்ரோ எல்லாம் அப்படியே ஏதோ மரத்தை கொண்டு வந்து அப்படியே வெட்டி வச்ச மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக ப்ரோ டிசைன் ஒவ்வொன்றும் பாருங்கள்
டிசைன் பாருங்க ஒன்றுமே. இதெல்லாம் என்ன ப்ரோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே என்ன வுட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கு?
ப்ரோ. இதெல்லாமே அக்கீஷியா பெண்டு மாடல்.
அகேசியா வுட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, பெண்டு டைப் மாடல் கரெக்டுங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் தேக்கு.
நிலம்பூர் தேக்கு. ஓ,
குயின் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய் குயின் சைஸு.
ஆமாம். இது வந்து இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆமாம் ப்ரோ. அது உங்களுக்கு நம்ம என்னென்னா வீடியோவில் காமிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஒரு கஸ்டமர் நேரில் வந்து அதை செக் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ரெண்டு வுட்டுக்கான டிஃப்ரென்ஸே தெரியும் இல்லைங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். இது பதினெட்டு ஐநூறு கொடுக்குறோம்.
கிங் சைஸ் எடுத்துனா ப்ரோ
இங்கே பாருங்கள், இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போ ஒரு க ஒரு ரூமில் போட்டோம்னா போட்டால் போட்ட மாதிரி இருக்கும். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ஆறாயிரம் கிங் சைஸ் கரெக்டுங்களா?
ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பா இங்கே பாருங்க, ஆக்சுவலாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கும் அந்த அளவுக்கு இருக்குது.
நிலம்பூர் தேக்கு இது. ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டாக் எல்லாமே ரெடி ஸ்டாக் இன்னும் நிறைய இருக்குது கரெக்டுங்களா?
ப்ரோ, எல்லாமே இருக்குது ப்ரோ. நான் தான் சொல்ல பாருங்க, நம்ம வந்து நம்மளோட மெயின் பிஸ்னஸே வந்து ரீட்டைல் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் தான். நாங்கள் ரீட்டைலுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருந்தோம். மற்ற கடைகளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். சரி நம்மளும் ரீட்டைல் போட்டு பண்ணலாமே, ஒரு இடம் கிடச்சிருக்கே அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இங்கே போட்டிருக்கோம். மற்றபடி எந்த ஒரு இன்டென்ஷன் கிடையாது
இன்னும் கட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது இருக்குங்களா? பார்த்துடலாம் வாங்க
ப்ரோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ரோ ஆ ஆமாம் ப்ரோ.
ப்ரோ. சவுண்டாக பேசுங்க. ஸோ கட்டில் இங்கேயும் இருக்குது கரெக்டுங்களா?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் கட்டில் ப்ரோ.
ஓ, ஸ்டோரேஜோட வந்துருங்களா?
இல்லை இது வந்து வெறும் பாலிஷ் கட்டில். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ரூபா, பத்தொம்போது எட்நூறு அந்த ரேஞ்சில் வரும். இந்த இதெல்லாம் பாருங்கள்.
ப்ரோ இதெல்லாம் என்ன ப்ரோ ஃபுல்லாக விட்டு ராவாக இருக்குது அப்படியே பார்க்குறக்கு.
ப்ரோ ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக ரப்பர் வுட்டு.
ரப்பர் வுட்டு கட்டில் எது ப்ரோ இது?
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ரப்பர் வுட்டு.
ரப்பர் வுட்டுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கட்டில்.
டெல்லி கட்டிலா?
ஆமாம், டிசைனே உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும் ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ அது? ஆமாம்,
இது ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்துடலாம் ப்ரோ, குயின் சைஸ்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாம், ஃபுல் வுட்டு.
ஃபுல் வுட்டு கரெக்டுங்களா?
இது பாருங்கள் ஸ்டோரேஜ், இங்கே ஸ்டோரேஜ் வரும் நம்ம ஸ்டோரேஜ்.
ஓ ப்ரோ, இது கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்குது கட்டில் ஆக்சுவலாக.
ஆமாம், இது வெறும் பத்தொம்பதாயிரம் கொடுத்துடலாம்.
பத்தொம்போதாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், இது வெறும் பதினெட்டாயிரம் கொடுத்துடலாம். அது குயின் சைஸ், இது கிங், இது வந்து கிங் சைஸ், இதுவுமே பதினெட்டாயிரம் கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து teapoy, T V unit, shoe rack.
So full and ஃபுல்லாக இங்கே இருக்கிறது எல்லாமே கலெக்ஷன்.
ஆமாம், இங்கே பாருங்கள், நான் உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது ப்ரோ.
எது ப்ரோ?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி டீ பேஸ் எல்லாமே.
ஆமாம், கிளாஸ் வச்ச மாதிரி போயிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும்.
இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் கிளாஸ் வச்ச மாதிரி பட்டர்ஃப்ளைலாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறுரூவா கரெக்டுங்க.
இல்லை அதை விட எனக்கு எம்டிஎஃப்ல கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு போயிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரும்.
ரெண்டாயிரத்தி அறநூறு. அப்படியே திரும்பி இந்த மாதிரி மினி டிவி யூனிட்ல என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்க இங்கே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டீப்பாய் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா imported imported T unit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூவா, அஞ்சாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ரெடி ஸ்டாக்கா TV units கரெக்டுங்களா?
இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதெல்லாம் ஷூ ரேக்.
ஷூராக்ஸு ப்ரோ என்ன ப்ரோ சூராக்கே ஏதோ டிவி யூனிட் மாதிரி இருக்குது டிஃப்ரெண்டா.
இங்கே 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 வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோவோட இருக்கும்.
ஏர் ஃப்ளோட இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வரும்.
ஆறாயிரத்தி எட்நூறுரூவா வருது கரெக்டுங்களா?
ஆமாம், இங்கே பாருங்கள்
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்துருக்கு.
ப்ரோ. நம்மக்கிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வெளியில் ஒரு மற்ற கடைகளுக்கு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னா ஒரு சூஸ் பண்ணி எதை எடுக்கலாம் எதை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரும்.
கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். அதை வரக்காத வரக்கோசரம் தான் நாங்கள் இத்தனை மாடல்ஸ் வச்சுருக்கோம்
மாடல்ஸ். ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள்னா ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் அடுத்து பார்க்க போகிறோம்.
ப்ரோ. ஒரு விஷயம், ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது ப்ரோ. எது இருக்கிறத எடுத்துகிட்டு போகிறக்கும் எதை வாங்குறேன்னு தெரியாமல் இருக்கிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா?
வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குது,
ம், இப்போ இது மட்டும்தான் இருக்குது, இதில் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகணுங்க இருக்கும். இல்லை எதை வாங்குறேன்னே தெரியாமல் பார்த்துட்டு ஒரு பிடிச்சதை வாங்கிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அந்த விஷயம் நம்மக்கிட்ட இருக்கும் என்றைக்குமே
கரெக்டுங்களா? ஏன்னா இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு நாற்பது ஐம்பது மாடல் வச்சுருக்காங்க. இதுனா இதில் ஒரு நாற்பது மாடல் வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு சொல்லியிருப்போம். அதில் என்ன ப்ரைஸ் பண்ணுறது?
ப்ரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கா ப்ரோ?
ஆமாம், நீங்கள் வந்து வெளியில் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஸ்டூலோடையா?
அப்படியெல்லாம் கொடுத்துட்டு அது எங்கே போவாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க எங்கேயோ போகட்டும். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரூவாய்க்கு கொடுக்குறோம். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு அட்டிக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுமே இதில் வச்சுருக்கோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கரெக்டுங்களா? இது இங்கே மாதிரி ஜன்னல் வச்ச மாதிரி இங்கே பாருங்க, பால்கனி மினி பால்கனி வச்ச மாதிரிலாம் வந்து பார்த்தா நிறைய மாடல் வச்சுருக்காங்க.
நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொட்டேட்டிங் மாடலு நிறைய மாடல் இருக்குது நம்மக்கிட்ட
எல்லாமே கலெக்ஷன்ஸ் லைவாக இங்கே பாருங்க. உள்ளே பூந்தா எதை எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஷன் இருக்குது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அங்கே பார்த்து சோஃபா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதெல்லாம் உட்டன்
ப்ரோ. இல்லை திவான் இருக்குது, ஒன் சைடு திவான் இருக்குது, டபுள் சைடு திவான் இருக்குது. இங்கே பாருங்கள் ராக்கிங் சேர் இருக்குது. ராக்கிங் சேர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா வருது ப்ரோ.
ப்ரோ. ஃபுல் டீக்கில்
ஆமாம், ஃபுல் டீக்கில் நிலம்பூர் தேக்கு.
சூப்பருங்க ப்ரோ. இது என்ன ப்ரோ?
பாருங்க இந்த தேக்கு, இந்த சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வா, என்ன ப்ரோ இது பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே.
அந்த காலத்து மாடல் ப்ரோ இதெல்லாம்.
இங்கே பாருங்க, இல்லை ரா
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அந்த எந்த ஒரு குஷன் இல்லாமல் ஃபுல். சில கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் விரும்புவாங்க, எந்த ஒரு குஷன் இல்லாமல் உடனே ஆ
குஷன் இல்லாமல் ராவா அப்படியே உட்காடுறது.
பயங்கரமாக இருக்கு ப்ரோ.
வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி மாடல்ஸ் கரெக்டுங்களா?
ப்ரோ இங்கே பாருங்க, வெறும் பலூன் சோஃபா வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ இவ்வளோ பெரிய பலூன் சோஃபாவா?
ஆமாம், பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
பத்து வருஷம் வாரண்டியோட கரெக்டுங்களா? இங்கே மட்டும் இல்லாமல் பின்னாடி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சோஃபாஸ்லாம்.
ப்ரோ. பின்னாடி உடன் சோஃபா இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நிறையா மாடல் இருக்குது ப்ரோ.
இருபத்தி ஒன்று
அங்கெல்லாம் கப் மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்,
கீழே பார்த்தது மட்டும் இல்லாமல் இங்கேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா combo set bro.
Combo offers பண்ணுறீங்களா?
Combo ஆஃபர்லாம் மெயினாக காம்போ ஆஃபர் தான் பண்ணுறோம்.
ஓகே.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் காம்போ இருக்குது.
ஓ ஆறு காம்போ ஆஃபர்ஸ்
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு காம்போ இருக்குது. நீங்கள் எந்த காம்போ எடுத்தீங்கனாலும் ஃப்ரீ தான்.
ஃப்ரீயா? டெலிவரி ஃப்ரீ,
எங்கே இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி.
free delivery.
ஆமாம், நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காம்போ முப்பதாயிரரூவா காம்போ எடுத்தீங்கன்னா பத்தாயிரரூவா பொருள் ஃப்ரீ.
ஓ என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் ஃப்ரீ. இப்போ நீங்கள் முப்பதாயிரம் பொருள் எடுத்தீங்கன்னா இந்த டைனிங் டேபிள் பத்தாயிரம் பத்தாயிரம் பொருள் ஃப்ரீ உங்களுக்கு.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க சீரியஸாவா?
ஆமாம் ப்ரோ, கட்டில், இந்த பெட்டு, இந்த டூ டோரு, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது.
ம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு காம்போ ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுத்துட்றோம்.
அதில் இது எடுத்துனா இது கொஞ்சம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஸோ இந்த மாதிரி
கொடுத்து இப்போது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பொருள் வருதுன்னா நாற்பத்தி ரெண்டாயிரூவாய்க்கு உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் பொருள் வரும்.
பொருள் வரும்,
இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் வரும்.
பொருள் வரும்,
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு தான் பெனிஃபிட்டே தவிர எங்களுக்கு வந்து என்னன்னா எங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற பொருள் வந்து வெளியே போகும்.
பெனிஃபிட்டு போகும்.
எங்களுக்கு வந்து கஸ்டமரு எத்தனை கஸ்டமர் உள்ளே வராங்க வெளியே போகிறாங்கிறது தான் முக்கியமே தவிர எங்களுக்கு வந்து லாபமா நட்டமாங்கிறது முக்கியம் கிடையாது.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக.
கண்டிப்பாக
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திவான்ஸ் கரெக்டுங்களா?
திவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை வேணாலும் கண்ணை மூடிட்டு எடுத்து போய்க்கிங்க. வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துட்டு போயிடலாம்.
எவ்வளோ ப்ரோ?
ஏழாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துட்டு போயிடலாம்.
இதில் என்ன கலர் எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான்,
நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியாது எங்கே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போகணும். ஒன்பதாயிரத்தி ஐநூறுவான்னு ஒட்டிட்டு போவோம். பட் நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துடலாம்.
ஏழாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
ஸோ ப்ரோ அதே மாதிரி இங்கே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே டைனிங் டேபிள் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
டை இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் கிடையாது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இல்லை எனக்கு இது வந்து இருபதாயிரம் பதினெட்டாயிரம் ரூபா வருது, இந்த ரேட்டுக்கு வா இந்த ரேட்டுக்கு என்னால் வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம கிட்ட வாங்கிட்டு போய்க்கலாம் ப்ரோ.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கா ப்ரோ?
ஆமாம், இது டைனிங் டேபிள் தான் ப்ரோ.
நாலு ஸ்டூல் மாதிரி ஆக்சுவலாக வந்துடுதுங்க, குஷனோட வந்துடுது கரெக்டுங்களா?
நாலு ஸ்டூலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குஷனோட வரும் உங்களுக்கு, மேலே கிளாஸோட வந்துடும்.
சூப்பருங்க. கிளாஸ் கிளாஸும் போட்டு கொடுத்துருவீங்க.
இல்லை ஆமாம் கண்டிப்பாக. இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணாம், எனக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேபிள் ரவுண்ட் சைடில் வேணும், இந்த மாதிரி யூனிக்காக வேணும் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பீஸா மாதிரி இருக்குது. பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா? இல்லை கிளாஸில் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
கிளாஸ் வச்ச மாதிரி வேணும்னா உங்களுக்கு வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
பதினாலு ரூபாய்க்கு.
கிளாஸ் வச்சு ஃபோர் சீட்டு குஷனோட பதினாலாயிரம் ரூபாய்க்கு எங்கே ப்ரோ கொடுக்கும்,
ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதையும் தாண்டி நம்ம வீட்டுக்கு மேலே
எங்கே ப்ரோ கொடுக்குறாங்க? இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நூறு பீஸ் வேணுமா நான் கொடுக்குறேன். இம்போர்ட்டட் ஐட்டம் நூறு பீஸ் நான் கொடுக்குறேன்.
இம்பார்ட்டன்ட்டு.
நம்ம கீழே ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது, நூறு பீஸ் கொடுக்கலாம் உங்களுக்கு
மெயினாக இந்த மாதிரியான டைனிங் டேபிள் இது அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணுறது.
ப்ரோ. இதெல்லாம் நீங்கள் இதை பற்றி நம்ம ரேட் பேசவே தேவையில்லை. ஏன்னா இங்கே எல்லாமே எல்லாம் எந்த பொருள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாலேருந்து ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ரூபாக்குள்ளே தான் இந்த பொருள் எல்லாம் வரும். நம்ம இதை பற்றி ரேட் பேச வேணாம்
இப்போ இதில் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டனில் எடுத்துட்டோம்னா
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா நிலம்பூர் தேக்கு. நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டு டைனிங் டேபிளே வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்களா?
சிக்ஸ் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபா தான் வரும். அது போக உங்களுக்கு சேர் வேணுமா? இப்போ நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மக்கிட்ட வந்து நிறையா டேபிள் டேபிள் இப்போ என்னன்னா நிறைய கஸ்டமர் சேர் வாங்க மாட்டாங்க, டேபிள் மட்டும் தான் வாங்குவாங்க.
ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா டேபிள் தனி ரேட்டு, சேர் தனி ரேட்டுன்னு பண்ணிட்டோம்.
ஓ, இப்போ டேபிள் மட்டும் இந்த ரேட்டு, சேர் என்ன சேர் ஒரு சேர் எவ்வளோங்க?
ஆமாம், சேர் வந்து பார்த்தீங்கன்னா வேணா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது ப்ரோ.
ஓ,
ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு சேர்னா இந்த சேர் மட்டும் தனியாக ஒரு காஸ்ட்டு
இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஃபோர் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம்.
பதினாறு, அதான் நாலு சேரோட கரெக்டுங்களா ப்ரோ?
பதினாறு ஐநூறு
அதே மாதிரி இங்கே நோட் பண்ண ப்ரோ, இதெல்லாம் கொஞ்சம் ஆஃபீஸ் பர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சேர்ஸ் தானே ப்ரோ?
ப்ரோ. இது எல்லாமே ஆஃபீஸ் சேர்ஸு.
ஓஹோ,
இப்போ என்னன்னா என்ன சொல்கிறது, office chairs, visitor chairs, M D chairs எல்லாமே இருக்குது. எம்டி சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு கடை தள்ளி போங்க, இன்னொரு ஃபர்னிச்சர் கடை இருக்குது. அங்கே அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம்
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறீங்க. இல்லை இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சேர்ஸ் அதெல்லாம் ப்ரோ
ப்ரோ. அதே மாதிரி இது எல்லாமே எதுவுமே பிளாஸ்டிக் சேர்ஸ்ன்னு சொல்லாதீங்க, எல்லாமே ஃபைபர் சேர்ஸ். நீங்கள் ஒரு நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வருஷத்தில் உடச்சி, நீங்கள் இப்போ நாளைக்கு இந்த வருஷத்தை நான் எடுத்துகிட்டு போனால் ஒரு வருஷம் ஆச்சு, நாளைக்கு உடைய நாளைக்கு கூட இந்த ஒரு வருஷம் முடிய போகுது அப்படின்னா இந்த சேர் உடச்சு கொண்டு வாங்க, வேறு சேர் மாற்றி கொடுத்துறேன்.
வேறு சேரே கொடுத்துருவீங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டோடய கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டட் சேர் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வருது. இந்த நெட்டட் சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது, அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது. விசிட்டர் சேர்ஸ்லாம் வந்து வெறும் ஆயிரம் ரூபாயில் வந்து ஸ்டூல்லாம் எட்நூறுரூவா வந்து இந்த மாதிரி ப்ரோ நம்ம கிட்ட நான் தான் சொல்ல பாருங்க, எனக்கு வந்து சொ ரேட்டு சொல்லி சொல்லி தலைவலியே பிடிச்சிரும்.
நிறையா இங்கே பாருங்க,
நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, ப்ரைஸ் பாருங்கள், ரேட் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே செக் பண்ணுங்கள், நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க ப்ரோ.
அவ்வளோ பொருள் இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ரேக் ஃபுல்லாக பார்த்தலாம். பூஜா ரேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கா ப்ரோ? என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
உண்மையை தான் ப்ரோ சொல்கிறேன். இங்கே பாருங்க,
சாமி விஷயம். ஓகே,
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு அது இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலு, இல்லை அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேணும்னா வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரும்.
நாலாயிரத்து, அதாவது அடியை பொறுத்து சைஸ் பொறுத்து கணக்கு கரெக்டுங்களா
சைஸ் பொறுத்து மாறும். இது வந்து அஞ்சாயிரத்தி எட்நூறுரூவா வரும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ரேக்கில் ஆறு அடி தான் மோஸ்ட்லி எல்லா கடையிலும் இருக்கும். நாங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ப்ரோ? இவ்வளோ பெருசு
கிளாஸ் மாடலு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் படம்.
சாமி படம் வச்ச மாதிரி, ஓ மேலே கலசம் வச்ச மாதிரி எல்லாமே இதில் வந்துடும் கரெக்டுங்களா ப்ரோ?
ப்ரோ நீங்கள் வந்து என்னென்னா நம்ம கடையை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஹோல்சேல் விலைக்கு நீங்கள் ரீட்டெயிலில் வாங்கிக்கலாம் எல்லா பொருளும்.
அதான் கான்செப்ட் கரெக்டாக.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீரோக்கும் ஆஃபீஸ் டேபிளுக்கும் இந்த மாதிரி புக் ஷெல்ஃபுக்கும் இந்த மாதிரி டி பெரிய டிவி யூனிட்டுக்கும் ஒரு இடத்த பார்த்துடலாம்.
ஸோ இங்கே கம்ப்ளீட்டாக எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது
எல்லாமே செக்ரிகேட் செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் டூ டோர் இங்கே பாருங்கள், இந்த டிசைன்லாம் பாருங்கள். என்ன ரேட்டு கொடுக்கலாம் ப்ரோ?
ப்ரோ. என்ன ப்ரோ ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரம் சொல்லலாமா?
ஆறாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி எழுநூறுவா ஃபிக்ஸ்ட் ரேட்டு, ஆறாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, எல்லாமே மைக்கா டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா எம் எம்ப்ரஸிங்காக இருக்கும்.
சூப்பருங்க. அதான் பிளெயினாக இல்லாமல் ஒரு மாதிரி டிசைன் சைனிங்காக மின்னுது
எப்படின்னா எம்ப்ரஸிங்னு என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு கலர் தெரியும், தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு கலர் தெரியும்.
மின்னுது அப்படியே
நீங்கள் எந்த பொருள் எடுத்தீங்கனாலும் இதில் டூ டோர் எடுத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுவா.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இல்லை த்ரீ டோர், எனக்கு டூ டோர் வேணாங்க த்ரீ டோர் வேணும்னாக்க த்ரீ டோர்லாம் வந்து எதை எடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
பதினொன்றுக்கு த்ரீ டோர் கரெக்டுங்களா?
ஆமாம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பீரோ இங்கே இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த லைனு, அடுத்து இந்த லைன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐம்பது பீரோ வச்சுருக்காங்க, இங்கே ஒரு ஐம்பது பீரோ இருக்குது. இது
இல்லை இதே ஸ்டீலில் வேணா இங்கே பாருங்க, இது ஸ்டீலா இல்லை உட்டனான்னு கூட தெரியாது.
கன்ஃபியூஸ் ஆயிரும் உண்மையாக. இங்கே பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்க்கு கரெக்டுங்களா?
பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நிறைய மாடல் இருக்குது இங்கே பாருங்க
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லைனாக இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரே ரேட்டு தான். எது எடுத்தீங்கன்னா பதினாலு
ப்ரோ. வெறும் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூறுவாலேருந்து கொடுத்துருக்கோம்.
ஆயிரத்தி அறநூறு ரூபா வச்சுங்களா?
இங்கே பாருங்க ப்ரோ, இதுக்கு மேலே என்ன ப்ரோ வேணும்?
ஓ டெஃபினட்டாக பிரதர்.
சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த வருது இல்லைங்களா, இந்த சேனல் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வருது ப்ரோ.
ஆமாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இந்த இது ஃபுல்லாக ஸ்டீல் இது.
எப்கோ பிராண்டோடது ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ
இங்கே ஒரு மாடல் இருக்குது, அங்கே மாடல் இருக்குது. இல்லை அந்த மாதிரி வேணாம் எனக்கு இந்த மாதிரி ட்ரா வச்சு வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கரெக்டுங்களா? ஓ ஓ
இல்லை இதே நாலு அடியில் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அஞ்சு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஏழு அடியில் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா வரும்.
எட்டாயிரம் ரூபா வரும் கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஏன் இவ்வளோ திக்னஸாக இருக்குது ஆக்சுவலாக.
ஏகப்பட்ட டேபிள் மாடல்ஸ் இருக்குது
இங்கே பாருங்கள்,
ப்ரோ. எல்லாமே ஒன்றரை இன்ச்சு திக்னஸ். நீங்கள் நம்ம நம்மக்கிட்ட வந்து நீங்கள் குவாலிட்டி பற்றி பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வீடியோவே நம்மக்கிட்ட எடுக்க வேணாம்.
அதுக்கு வேணாங்கிறீங்க.
ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் நீங்கள் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இரு பதினெட்டுலேருந்து இருபது வீடியோ போடுறீங்க.
மாதம் ரெண்டு வீடியோ போட்டுருக்கீங்க.
மாதம் ரெண்டு வீடியோ போடுறீங்கன்னா கணக்கு என்னாச்சு ப்ரோ? இருபதுலேருந்து இருபத்தி நாலு வீடியோ போடுறீங்க. கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நம்ம இப்போ உங்களுக்கு இடத்த பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு. பாருங்க, அங்கே பாருங்க
இங்கே பாருங்க, மெயின் ரோட்லேருந்து பாருங்க. இப்போ கூட லைவாக நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆ ஹைஜி இதெல்லாம் என்ன ப்ரோ கொஞ்சம் டிஃப்ரெண்டாக அந்த சோஃபா பக்கத்தில் வைக்கிறதா?
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஹாலில் வந்து சைடில் அந்த பூச்செடி வைக்கிறதுக்கு சைட் கார்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி வருது.
ரெண்டாயிரத்தி ஓகே.
இரநூறுவா.
இல்லை இதெல்லாம் ப்ரோ மினி செல்ஃபு
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அந்த மாதிரி வரும்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஓ ஓ
ஆமாம், டூ டோர் புக் ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரரூவா அந்த மாதிரி வரும்.
எவ்வளோ ப்ரோ? ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரரூவா.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் பாருங்க, பெரிய டிவி யூனிட். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது இன்ச்சு டிவி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அப்படியே இதில் மாட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம்.
நீங்கள் எந்த இதுவும் பண்ண வேணாம். ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள்,
என்ன ப்ரோ இந்த டிவி யூனிட்ல எவ்வளோ ப்ரோ வரும்? ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்லுவீங்களா?
டிவி யூனிட்ல வந்து ஒரு இல்லை ப்ரோ பதினோராயிரரூவா பன்னெண்டாயிரரூவாய்க்கு கொடுக்குறோம்.
பதினோராயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஓ
அதே மாதிரி இதெல்லாம் கிராக்கர் ஷெல்ஃப், கிச்சன் ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு க்ராக்கரி யூனிட்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் எந்த நீங்கள் நீங்கள் கஸ்டமர் கேட்குற ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ரெண்டாயிரம் கேட்டாங்கன்னா ரெண்டாயிரம் கொடுத்துருவோம். மூவாயிரம் கேட்டாங்கன்னா மூவாயிரம் கொடுத்துருவோம்.
ஸோ அது வந்து அது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக
ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் சரி, அதாவது கலெக்ஷன்ஸ் மெயினாக பார்த்துருப்பீங்க. ஒரு பொருள் எடுத்து அந்த ஒரு பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வாரண்டி என்ன மாதிரி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்க? ஏன்னா விலை இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க, பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும், என்ன ப்ரைஸ் இவ்வளோ கொடுக்குறாங்களே, இப்போ என்ன மாதிரி வாரண்டி பேஸில் இருக்குன்னு சொல்லி அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா எலக்ட்ரானிக்ஸில் இப்போ ஒரு நம்ம ஒரு எல்ஜி பிராண்ட் ஆர் வேர்ல்பூல் அந்த மாதிரி ஏதோ ஒரு பிராண்டை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போது எல்ஜியில் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எல்ஜி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எந்த ஒரு இன்டர்மீடியட் மூலியமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே டேரக்ட் கம்பெனிலேருந்து தான். ஸோ இப்போ நீங்கள் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா டேட் ஆஃப் பர்ச்சேஸ் தான் எல்லாமே. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ஃபர்னிச்சர் ஆகட்டும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், டேட் ஆஃப் பர்ச்சேஸ். இப்போ நீங்கள் எல்ஜியில் எடுத்தது இன்றைக்கி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து உங்களுக்கு பத்து வருஷம் பத்து வருஷம் கம்பெனிலேருந்து வாரண்டி கொடுத்துருக்காங்கன்னா பத்து வருஷத்துக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து தான் உங்களுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாமே எல்லாமே ஒரு நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
எல்லாமே
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு நாங்கள் வாரண்டி கொடுத்துருந்தா பதினஞ்சு வருஷத்துக்கு எல்லாமே நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகட்டும் சரி, சர்வீஸ் சப்போர்ட் ஆகட்டும், நாங்கள் எங்கள் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ரெண்டாவது மெயினாக இஎம்ஐ. ஏன்னா இங்கே வாங்குற ப்ராடக்ட் அதுக்கும்
இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜீரோ பர்சன்ட் ஜீரோ காஸ்ட் இஎம்ஐலேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தீங்கனாலும் நம்ம இஎம்ஐ பண்ணிக்கலாம், பஜாஜ் இஎம்ஐ பண்ணிக்கலாம்
பஜாஜ் இஎம்ஐ அது மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அந்த இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஜீரோ காஸ்ட்டில் முன் பணத்தில் தான் கொடுத்து எடுத்துப்பீங்களா, கரெக்டுங்களா?
பண்ணிக்கலாம். ஆமாம்,
அது மாதிரி இப்போ வந்து அந்த மெயினாக அந்த ஆஃபருங்க, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எந்த பொருள் எடுத்தாலுமே இந்த மாதிரி சின்ன கிஃப்ட்லேருந்து ஆரம்பித்து பெரிய கிஃப்ட் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
பெரிய கிஃப்ட் வேறு இருக்குது. இப்போ நீங்கள் நான் என்ன சொல்றேன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பொருள் கொடுக்குறோம்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தவங்களுக்கு இதே பொருள் கொடுப்போமா? கண்டிப்பாக இல்லை.
ம்
இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுப்போம். முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுப்போம். நான் என்ன சொல்றேன்னா நீங்கள் வந்து பத்து கடை விசாரிங்க, பதினோரா கடைக்கு நமக்கு வாங்க, நம்ம ப்ரைஸு ப்ராடக்ட்டு குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது.
முழுக்க முழுக்க இந்த ஆஃபர் கொண்டு வந்ததற்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் Travelling Beastt காரணமானால தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இது நாள் வரையும் போட்ட வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் ரன் ஆயிருக்கு. அதனால காரணம் மட்டுமே நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வீடியோ கூப்பிட்டு போடுறதுனால இந்த இது கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்.
ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம சேனலுக்காக எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஆஃபர் இருக்குங்க.
கண்டிப்பாக
மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்குற ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்கப்பா அந்த Travelling Beastt சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்களே இந்த ஃப்ரீ கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீ கிஃப்ட்டை கேட்டு எடுத்துகிட்டு போய்க்கோங்க.
கேட்டு வாங்கிக்கோங்க.
ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Mrityunjayan. சாமி வணக்கம். சாமி.
வணக்கம்.